சந்திரனை பார்க்கும்போது உங்களுக்கு தெரியுமா, அவர் ஒரு சாபத்தின் கீழ் இருக்கிறார். அந்த சாபம்தான் உங்கள் வாழ்க்கையையே மாற்றிக் கொண்டிருக்கிறது. இந்த கதை சொல்கிறது எப்படி ஒரு கடவுளின் கோபம் மனித குலத்தின் வாழ்க்கையை நித்தம் பாதிக்கிறது. சந்திரனின் மீது சிவன் போட்ட சாபம், அதன் விளைவுகள், இது எப்படி நம் உணர்வுகளை, உடல் ஆரோக்கியத்தை, மனதை பாதிக்கிறது என்பதை இன்றைக்கு விரிவாக பார்ப்போம். இந்த கதையின் பின்னால் உள்ள அறிவியல் உண்மைகள் உங்களை ஆச்சரியப்படுத்தும். பழங்காலத்தில் பிரம்மாவின் மகனான தட்சன் என்ற பிரஜாபதிக்கு 27 மகள்கள் இருந்தார்கள். இவர்கள் அனைவரும் நட்சத்திரங்கள், அதாவது நட்சத்திரங்கள். அசுவினி முதல் ரேவதி வரையிலான 27 நட்சத்திரங்களும் இவர்கள்தான். இந்த 27 பேரையும் சந்திரனுக்கு மணம் முடித்து கொடுத்தார் தட்சன். ஆனால் இங்குதான் பிரச்சனை ஆரம்பமானது. சந்திரன் 27 மனைவிகள் இருந்தும் ரோஹிணி என்ற ஒரு மனைவியை மட்டுமே நேசித்தான். ரோஹிணி மிகவும் அழகானவள், புத்திசாலி, இனிமையான குணமுடையவள். சந்திரன் அவளுடன் மட்டுமே அதிக நேரம் செலவிட்டான். அவள் வீட்டிலேயே தங்கியிருந்தான். மற்ற 26 மனைவிகளையும் முற்றிலுமாக புறக்கணித்தான். மற்ற மனைவிகள் ஒரு நாள் ரோஹிணியிடம் சென்றார்கள். தங்காய், எங்கள் கணவன் எங்களை மறந்துவிட்டார். உன்னுடன் மட்டுமே நேரம் செலவிடுகிறார். இது நியாயமா? நீதான் அவரிடம் பேசி எங்களையும் சமமாக நடத்த சொல் என்று கேட்டார்கள். ரோஹிணி வருந்தினாள். அக்காக்களே, இது என் தவறு அல்ல. நான் அவரிடம் பல முறை சொல்லியிருக்கிறேன். ஆனால் அவர் கேட்கவில்லை என்று பதில் சொன்னாள். ஆனால் மற்ற மனைவிகளுக்கு கோபம் அதிகமானது. இந்த நியாயமற்ற நடத்தை தொடர்ந்து நடந்ததால் மற்ற 26 மனைவிகளும் தங்கள் தந்தை தட்சனிடம் சென்று முறையிட்டார்கள். அப்பா, எங்கள் கணவன் எங்களை நியாயமாக நடத்தவில்லை. ரோஹிணியை மட்டும் நேசிக்கிறான். எங்களை பார்க்கவே வரவில்லை. எங்கள் குறைகளை கேட்கவில்லை. எங்களுக்கு மரியாதை கொடுக்கவில்லை என்று கூறினார்கள். தட்சன் முதலில் சந்திரனுக்கு எச்சரிக்கை கொடுக்க நினைத்தார். அவரை தன் அரண்மனைக்கு அழைத்து வரச் சொன்னார். சந்திரன் வந்தபோது தட்சன் கடுமையான குரலில் சொன்னார், உன் நடத்தை சரியில்லை. என் 27 மகள்களும் உன் மனைவிகள். அவர்கள் அனைவரையும் சமமாக நடத்துவது உன் கடமை. ஒரு மனைவியை மட்டும் நேசித்து மற்றவர்களை புறக்கணிப்பது தர்மத்துக்கு எதிரானது. உடனே இதை மாற்றிக்கொள், இல்லையென்றால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று எச்சரித்தார். சந்திரன் மன்னிப்பு கேட்டான். மாமா, நான் மாறிக்கொள்கிறேன். இனி அனைவரையும் சமமாக நடத்துவேன் என்று வாக்குறுதி கொடுத்தான்.
ஆனால் இது வெறும் வாய் வார்த்தை மட்டுமே. ரோஹிணியின் மீதான காதல் மிக அதிகமாக இருந்ததால் சந்திரன் தன் வாக்குறுதியை மறந்துவிட்டான். மீண்டும் மீண்டும் அதே தவறை செய்து கொண்டிருந்தான். ரோஹிணியுடன் மட்டுமே நேரம் செலவிட்டு மற்ற மனைவிகளை புறக்கணித்தான். அவர்களுடைய அறைகளுக்கே போகவில்லை. மற்ற மனைவிகள் மீண்டும் தங்கள் தந்தையிடம் முறையிட்டார்கள். அப்பா, அவர் மாறவே இல்லை. நீங்கள் எச்சரித்த பிறகும் அவர் அதே தவறை திரும்ப திரும்ப செய்கிறார். எங்களுக்கு நியாயம் வேண்டும் என்று கூறினார்கள். இது தட்சனுக்கு மிகுந்த கோபத்தை கொடுத்தது. அவர் உடல் முழுவதும் கோபத்தால் நடுங்கினார். கண்கள் சிவந்தன. போதும், நான் 2 முறை எச்சரித்தேன். ஆனால் இந்த சந்திரன் கேட்கவே இல்லை. இப்போது அவன் தன் தவறுக்கான தண்டனையை அனுபவிக்க வேண்டும் என்று முடிவு செய்தார். கடுமையான கோபத்தில் இருந்த தட்சன் சந்திரனுக்கு ஒரு பயங்கரமான சாபம் கொடுத்தார். சந்திரா, நீ என் மகள்களை சமமாக நடத்த மறுக்கிறாய். உன் அகங்காரத்தையும் பாரபட்சத்தையும் நான் பொறுக்க மாட்டேன். எனவே நீ நாளுக்கு நாள் மெலிந்து போவாய். உன் ஒளி குறைந்து போகும். உன் அழகு மறைந்து போகும். இறுதியில் நீ முற்றிலுமாக மறைந்து போவாய். உன் இருப்பே இல்லாமல் போகும் என்று கடுமையான சாபத்தை கொடுத்தார். இந்த சாபம் உடனே நடைமுறைக்கு வந்தது. சந்திரன் அதிர்ச்சியில் உறைந்து போனான். அன்றே இரவு முதல் சந்திரன் நாளுக்கு நாள் மெலிந்து போக ஆரம்பித்தான். அவனுடைய ஒளி படிப்படியாக குறையத் தொடங்கியது. அவன் பயந்து போனான். இப்படி போனால்தான் முற்றிலுமாக மறைந்து போவேன் என்று உணர்ந்தான். சந்திரன் பதற்றத்தில் பல கடவுள்களிடம் சென்று உதவி கேட்டான். விஷ்ணுவிடம் போனான், இந்திரனிடம் போனான், வாயுவிடம் போனான். ஆனால் அவர்கள் எல்லோரும் தட்சனின் சாபம் நியாயமானது, நீ தவறு செய்தாய், எங்களால் அதை மாற்ற முடியாது என்று சொன்னார்கள். இறுதியில் பிரம்மாவிடம் சென்றான். பிரம்மா அவனுக்கு ஆலோசனை கொடுத்தார். நீ சிவனை தவம் செய்து வணங்கு. அவர் மட்டுமே உன்னை இந்த கஷ்டத்திலிருந்து காப்பாற்ற முடியும். சிவன் கருணையின் கடல். அவரிடம் மன்னிப்பு கேள் என்று கூறினார். சந்திரன் கடுமையான தவம் செய்யத் தொடங்கினான். கங்கை கரையில் சென்று ஓம் நம சிவாய என்று தொடர்ந்து ஜபம் செய்தான். மாத கணக்கில் சிவனை தியானம் செய்தான். உணவு, நீர், தூக்கம் எதையும் பற்றி கவலைப்படவில்லை. ஒரே ஒரு எண்ணம், சிவன் என்னை காப்பாற்ற வேண்டும். அவனுடைய கடுமையான தவத்தையும் உண்மையான வருத்தத்தையும் கண்ட சிவன் மகிழ்ந்தார். அவன் முன் தோன்றினார். சந்திரா, உன் தவத்தில் நான் மகிழ்ந்தேன். ஆனால் தட்சனின் சாபத்தை முழுமையாக நீக்க என்னால் முடியாது. ஏனென்றால் அது நியாயமான சாபம். நீ உண்மையிலேயே தவறு செய்தாய் என்று கூறினார். சந்திரன் சிவனின் காலில் விழுந்தான். பிரபு, எனக்கு என்ன தண்டனை வேண்டுமானாலும் கொடுங்கள்.
ஆனால் முற்றிலும் அழிந்து போகக்கூடாது. லோக க்ஷேமத்துக்காக நான் இருக்க வேண்டும் என்று வேண்டிக் கொண்டான். சிவன் ஒரு தீர்வு சொன்னார். சந்திரா, இந்த சாபத்தை முழுமையாக நீக்க என்னால் முடியாது. ஆனால் நான் அதை மாற்றலாம். நீ 15 நாட்கள் மெலிந்து போவாய். அதன் பிறகு அடுத்த 15 நாட்கள் வளர்ந்து முழு ஒளியுடன் இருப்பாய். இது தொடர்ந்து சுழற்சியாக நடந்து கொண்டிருக்கும். இதுவே உன் தண்டனையும் அருளுமாகும் என்று கூறினார். சந்திரன் நன்றியுடன் சிவனை வணங்கினான். இதனால்தான் நம் சந்திரன் அமாவாசையிலிருந்து Pournami வரை வளர்ந்து Amavasai வரை குறைகிறார். இந்த சக்தி வாய்ந்த கதை வெறும் புராணம் மட்டுமல்ல, இது நம் அன்றாட வாழ்க்கையில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது. சந்திரனின் இந்த நிலையற்ற தன்மை நம் மனதையும் உடலையும் பாதிக்கிறது. மருத்துவ அறிவியல் இதை உறுதி செய்துள்ளது. மனித உடலில் 75% நீர் இருப்பதால் சந்திரனின் ஈர்ப்பு விசையின் மாறுபாடுகள் நம்மை நேரடியாக பாதிக்கின்றன. Amavasai நாட்களில் பலர் மன அழுத்தம், கவலை, தூக்கமின்மை, எதிர்மறை எண்ணங்கள் அனுபவிக்கிறார்கள். மனநல மருத்துவமனைகளில் Amavasai நாட்களில் அதிக நோயாளிகள் வருகிறார்கள். தற்கொலை எண்ணம், மன அழுத்தம் இந்த நாட்களில் அதிகம். Pournami நாட்களில் மக்கள் அதிக உணர்வு பூர்வமாக இருக்கிறார்கள். அதிக ஆக்ரோஷம், விபத்துக்கள், சண்டை சச்சரவுகள் இந்த நாட்களில் அதிகம் நடக்கின்றன. காவல் நிலையங்களில், மருத்துவமனைகளின் அவசர சிகிச்சை பிரிவுகளில் Pournami நாட்களில் அதிக வேலை இருக்கும். மகப்பேறு மருத்துவர்கள் சொல்கிறார்கள், Pournami நாட்களில் அதிக பிரசவங்கள் நடக்கின்றன. கடல் அலைகளை கட்டுப்படுத்தும் சந்திரன் கர்ப்பிணி பெண்களின் அம்னியோடிக் திரவத்தையும் பாதிக்கிறான். விவசாயத்திலும் இதன் தாக்கம் நன்றாக தெரிகிறது. விதைப்பு, அறுவடை, சப்பை நடவும், களையின் நெய் எடுத்தல் எல்லாமே சந்திர காலங்களை பார்த்து செய்யப்படுகிறது. வளர்ந்து வரும் சந்திரனில் விதைத்தால் நல்ல விளைச்சல் கிடைக்கும். குறைந்து வரும் சந்திரனில் அறுவடை செய்தால் தானியம் நல்லபடியாக பாதுகாக்கப்படும். நம் முன்னோர்கள் இதை நன்றாக புரிந்து வைத்திருந்தார்கள். அதனால்தான் Amavasai பூர்ணிமையில் விரதம், பூஜை, தியானம், யோகா செய்யும் முறை வந்தது. இந்த நாட்களில் ஆன்மீக பயிற்சிகள் செய்வதால் மன அமைதி கிடைக்கிறது. எதிர்மறை ஆற்றல்கள் விலகுகின்றன. அமாவாசையில் உபவாசம் இருப்பது, தியானம் செய்வது, Pournami யில் சந்திரனை வணங்குவது, விரதம் இருப்பது, இவையெல்லாம் சந்திரனின் சாபத்தின் எதிர்மறை விளைவுகளை குறைக்க உதவுகின்றன.
ஆயுர்வேத மருத்துவத்தில் கூட மருந்து கொடுப்பது, சிகிச்சை செய்வது எல்லாமே சந்திர கால அட்டவணையை பார்த்துதான். இன்றைய நவீன வாழ்க்கையில் நாம் இந்த இயற்கை சுழற்சியை மறந்துவிட்டோம். செயற்கை விளக்குகள், தொழில்நுட்பம் காரணமாக இயற்கையுடன் நம் தொடர்பு அறுந்து போய் இருக்கிறது. ஆனால் சந்திரனின் தாக்கம் இன்னும் நம்மை பாதித்துக் கொண்டுதான் இருக்கிறது. நம் தூக்கம், உணவு பழக்கம், மனநிலை, ஹார்மோன் சுரப்பு எல்லாம் இதனால் பாதிக்கப்படுகிறது. நவீன பெண்கள் மாத விலக்கு சுழற்சியும் சந்திர சுழற்சியும் பொதுவாக ஒன்றாக இருக்கும். 28 நாட்கள் சுழற்சி. இது தற்செயலான நிகழ்வு அல்ல. இது சந்திரனின் சாபத்தின் நேரடி விளைவு. சிவனின் இந்த தீர்ப்பு நமக்கு ஒரு பெரிய பாடத்தையும் கற்றுத்தருகிறது. சமமான நடத்தை, நீதி, அனைவரையும் மதிக்கும் மனப்பான்மை இவை எவ்வளவு முக்கியம் என்பதை காட்டுகிறது. சந்திரன் தன் மனைவிகளை சமமாக நடத்தாததால் இந்த நிலை வந்தது. இன்றைய சமுதாயத்திலும் இது பொருந்தும். கணவன் மனைவி உறவில், பெற்றோர் பிள்ளைகள் உறவில், நண்பர்கள் இடையில், சக ஊழியர்களுடன் எல்லா இடத்திலும் சமமான நடத்தை அவசியம். பாரபட்சம் எப்போதும் துன்பத்தையே கொண்டு வரும். சந்திரனின் கதை நமக்குச் சொல்வது என்னவென்றால், காதல் என்பது ஒரு காரணம், ஆனால் அது தவறுக்கு ஏது அல்ல. பொறுப்பு என்பது பொறுப்புதான். அதில் சமரசம் கூடாது. சந்திரன் ரோஹிணியை அதிகம் நேசித்தது தவறில்லை, ஆனால் மற்றவர்களை புறக்கணித்தது தவறு. இந்த புராண கதை வெறும் கதை அல்ல. இது நம் வாழ்க்கையின் ஒரு அறிவியல் உண்மை. சந்திரனின் சாபம் இன்றும் நம்மை பாதித்துக் கொண்டிருக்கிறது. ஆனால் இதை புரிந்து கொண்டு சரியான நேரத்தில் சரியான காரியங்களை செய்தால் இதன் எதிர்மறை விளைவுகளை குறைத்து நேர்மறை ஆற்றலை பெற முடியும். Amavasai நாட்களில் தியானம், பிரார்த்தனை, யோகா செய்யுங்கள். எதிர்மறை எண்ணங்களை தவிர்த்து நேர்மறையாக சிந்தியுங்கள். Pournami நாட்களில் அதிக உணர்ச்சி வசப்பட்ட முடிவுகள் எடுக்காதீர்கள். பொறுமையாக இருங்கள். சந்திரனின் இந்த கதை நமக்கு காட்டுவது என்னவென்றால், எல்லா செயல்களுக்கும் விளைவுகள் உண்டு. கடவுள்களும் கூட இயற்கை விதிகளுக்கு உட்பட்டவர்கள். சிவன் கூட சாபத்தை முழுமையாக நீக்கவில்லை, மாறாக அதை மாற்றி அருள் கலந்த தண்டனையாக்கினார். இதுதான் உண்மையான நீதி. இன்றைய காலத்தில் இந்த பாடங்களை நாம் நம் வாழ்க்கையில் பின்பற்றினால் நமக்கும் சந்திரனைப் போல மீளும் சக்தி கிடைக்கும். தவறுகளுக்கு தண்டனை உண்டு, ஆனால் மன்னிப்பும் உண்டு. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.